Hi students, welcome to Katradhu Kanitham YouTube channel. இந்த சேனலில் மேக்ஸ் மட்டும் இல்லாமல் ரெகுலராக குரூப் எக்ஸாம் ப்ரிப்பரேஷன் வீடியோவும் போட போகிறோம். அதனால் group four and group two exam படிக்கிறவங்களும் twelfth ஸ்டூடெண்ட்ஸும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது ஆறாம் வகுப்பு இரண்டாம் பருவத்தில் இருக்க சமூக அறிவியல் பாடத்தோடைய bookback answers தான் இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வரலாறுல ஃபர்ஸ்ட் லெசன்ஸோட bookback answer பார்க்க போகிறோம். லெசன் நேம் என்னன்னா, வட இந்தியாவில் வேத கால பண்பாடும் தென்னிந்தியாவில் பெருங்கற்கால பண்பாடும். இதோட புக் பேக் இதோட bookback answer பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் சரியான விடையை தேர்ந்தெடுக்கும். ஆரியர்கள் முதல் முதல்ல எங்கே குடியமர்ந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னாக்கா பஞ்சாப் பகுதியில் குடியமர்ந்தனர். ஆரியர்கள் எதிலிருந்து வந்தனர்? ஆரியர்கள் பார்த்தீங்கன்னாக்கா மத்திய ஆசியாவிலிருந்து வந்தாங்க. எங்கே குடியமர்ந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னாக்கா பஞ்சாப்ல தான் வந்து குடியமர்ந்தாங்க. அடுத்து நம் நாட்டின் தேசிய குறிக்கோள் வாய்மையை வெல்லும் எதிலிருந்து எடுக்கப்பட்டது? உபநிடதம். இதிலிருந்து தான் இந்த வாய்மையை வெல்லும் அப்படின்ற லைன் வந்து எடுக்கப்பட்டது. வேத காலத்தில் என்ன விகிதத்தில் நிலவரி வசூலிக்கப்பட்டது? ஒன்று பை ஆறுன்னு சொல்லுவாங்க. இதை வந்து நம்ம பாலி அப்படின்னு சொல்லிட்டு இந்த வரியை வந்து சொல்லுவாங்க. கூற்றை காரணத்துடன் ஒப்பிடுக, சரியான விடையை தேர்ந்தெடு. வேத காலம் குறித்து கற்க அதிக அளவு இலக்கிய சான்றுகள் மற்றும் பயன்பாட்டு பொருள் சான்றுகள் கிடைத்துள்ளன. காரணம், நான்கு வேதங்கள், பிராமணங்கள், ஆரண்யங்கள் மற்றும் உபநிடதங்களை உள்ளடக்கியதே ஸ்ருதிகளாகும். கூற்று காரணம் ரெண்டுமே சரி. அந்த காலத்தை வந்து இலக்கிய சான்றுகள் எல்லாமே இருந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த ஸ்ருதிகள் அப்படின்றது இந்த நாலு இது வந்து உள்ளடக்கியதான் ஸ்ருதிகள். அதனால இதோட கூற்றும் காரணமும் சரி. காரணம் கூற்றுக்கான சரியான விளக்கம். அடுத்து கூற்று ஒன்று, தீபகற்ப இந்தியாவில் இருந்து ரோம் நாட்டிற்கு எஃகு ஏற்றுமதி செய்யப்பட்டது என்றும் அதன் மீது அலெக்சாண்ட்ரியா துறைமுகத்தில் வரி வசூலிக்கப்பட்டது என்றும் பெரிப்ளஸ் குறிப்பிடுகிறார். கூற்று ரெண்டு, இரும்பு உருக்கப்பட்டதற்கான சான்றுகள் பையம்பள்ளியில் கிடைத்துள்ளன. இது ரெண்டு கூற்றுமே இதுல வந்து சரியானதான். தேர்டு, வேத கால சமூகம் தொடர்பான கீழே கொடுக்கப்பட்டுள்ள கூற்றுகளில் எது தவறானது? கைம்பெண் மறுமணம் செய்து கொள்ளலாம். ஆமா, அந்த காலத்துல வந்து கைம்பெண் மறுமணம் வந்து செஞ்சு கொள்ளலாம். அடுத்து குழந்தை திருமணம் பழக்கத்தில் இருந்ததுன்னு சொல்லியிருக்காங்க. இது ரொம்ப தவறானது. குழந்தை திருமணம் வந்து அவ பழக்கத்திலே கிடையாது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா உடன்கட்டை ஏறுதலும் தெரியாது. அவங்களுக்கு உடன்கட்டை ஏறுதலும் தெரியாது. குழந்தை திருமணமும் அப்போ வந்து கிடையாது. அடுத்து தந்தை சொத்துக்களில் மகன் மரபுரிமைகள் பெற்றான். ஆமா, அப்போ வந்து தந்தை சொத்துக்கள்ல மகளுக்கு வந்து கொடுக்க மாட்டாங்க, மகனுக்கு வந்து மரபுரிமை கொடுத்தாங்க. ஸோ அதனால வந்து இதுல தவறானது எதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா குழந்தை திருமணம் பழக்கத்தில் இருந்தது மட்டும்தான் இதுல வந்து தவறானது. கீழ்கண்டவற்றில் எந்த ஏறு வரிசையில் ரிக்வேத சமூகத்தை பொறுத்த மட்டில் சரியானது? செகண்ட் ஒன் தான் சரியானது. குலா, கிராமா, விஷ், ஜனா, ராஷ்டிரா அப்படின்னு சொல்லிட்டு தான் போவாங்க. குலானா நம்ம வந்து குடும்பம் சொல்றோம்ல, அதுதான் குலா. அடுத்து வந்து கிராமம், எல்லா குடும்பமும் வந்து சேர்ந்தது தான் வந்து கிராமம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த கிராமங்கள்லாம் சேர்ந்தது விஷ் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த விஷ் எல்லாம் எல்லாமே ஒன்னா சேர்ந்தது தான் ஜனான்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த ஜனானா இனங்கள் சொல்லுவாங்க. அப்படியே மொத்த இனங்களும் சேர்ந்தது தான் வந்து ராஷ்டிரா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ இதுதான் வந்து கரெக்டான வரிசை. இதான் வந்து அதோட ரிக்வேதத்தோட ஏறு வரிசை. சரிங்களா? கோடிட்ட இடங்களை நிரப்புக. வேத பண்பாடு பார்த்தீங்கன்னாக்கா ரத்த உறவு இயல்பை வந்து கொண்டிருந்தது.
வேத காலத்தில் மக்களிடமிருந்து பாலி என்ற வரி வசூலிக்கப்பட்டது. இது ஒன்று பை ஆறுன்னு சொல்லிட்டு நம்ம சரியான விடையில படிச்சிருப்போம். அந்த பாலி வரி வந்து எவ்வளோ வசூலிச்சாங்கன்னா ஒன்று பை ஆறு அப்படின்ற இதுல தான் வந்து அந்த வரி வந்து வசூலிக்கப்பட்டது. எந்த முறையானது பண்டைய கால கல்வி கற்கும் முறையாகும்? குருகுல கல்வி தான் அப்பெல்லாம் வந்து படிச்சாங்க. அடுத்து ஆதிச்சநல்லூர் எந்த மாவட்டத்தில் உள்ளது? ஆதிச்சநல்லூர் பார்த்தீங்கன்னாக்கா தூத்துக்குடி மாவட்டத்துல இருக்கு. அடுத்து சரியா தவறா? பல இடங்களில் கிடைத்துள்ள ரோமானிய தொல்பொருட்கள் இந்தியா ரோமானிய வணிக உறவுகளுக்கு சான்றுகளாய் உள்ளன. இதுவும் சரி. நம்ம இது படிச்சோம் இல்லையா, ரோமுக்கும் இந்தியாவுக்கும் வந்து எஃகு வந்து ஏற்றுமதி செய்யப்பட்டதுன்னு படிச்சோம் இல்லையா, அப்போ வந்து இது வந்து சரியானது. நடுக்கல் என்பது மதிப்பு வாய்ந்த மரணத்தை தழுவிய ஒரு வீரனின் நினைவாக நடப்படுவதாகும். இதுவும் சரி. படைத்தளபதி கிராமணி என அழைக்கப்படுவார். இது தவறு. கிராமணி அப்படின்றவங்க வந்து இந்த கிராமத்தோட தலைவர் அப்படிதான் சொல்லுவாங்க. அதனால வந்து இது வந்து தவறு. கருப்பு மற்றும் சிகப்பு மண்பாண்டங்கள் பெருங்கற்காலத்தில் சிறப்பியல்புகள் ஆகும். இதுவும் சரி. பையம்பள்ளியில் இரும்பு உருக்கப்பட்டதற்கான சான்றுகள் கிடைத்துள்ளன. இது சரி. இது நம்ம வந்து கூற்றுல பார்த்தோம் இல்லையா, அதனால இது வந்து சரி. அடுத்து பொறுத்துக. இது எல்லாமே நேர் நேராகவே வந்து பொருந்திருக்கு. அதனால இ ஆப்ஷன் தான் கரெக்டு. கீழடியில பார்த்தீங்கன்னாக்கா பகடை வந்து கண்டுபிடிச்சிருப்பாங்க. பொருந்தல்ல பார்த்தீங்கன்னாக்கா கொழுமுனைகள் அப்படின்னு சொல்லுவாங்க, அது வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. அது வந்து உழுதலுக்கு தேவையான ஒரு விஷயம். அடுத்து கொடுமணல்ல பார்த்தீங்கன்னாக்கா சுழல் அச்சுக்கள் வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. ஆதிச்சநல்லூர்ல தங்க ஆபரணங்கள் வந்து நமக்கு கிடைச்சிருக்கு. ஸோ இந்த லெசனோடைய bookback answer பார்த்துட்டோம். அடுத்த லெசன்ஸ்க்கு போகலாம். இப்போ நம்ம பார்க்க போகிறது செகண்ட் லெசன், மாபெரும் சிந்தனையாளர்களும் புதிய நம்பிக்கைகளும். இந்த லெசனுடைய bookback ஆன்சர்ஸை பார்த்துடலாம். சரியான விடையை தேர்ந்தெடுக்கும். ஃபர்ஸ்ட் என்ன கொடுத்துருக்காங்க, பௌத்த நூல்களின் பெயர் என்ன? பௌத்த நூல்களோட பெயர் என்னன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்கன்னா திரிபீடகங்கள். சமணத்தின் முதல் தீர்த்தகரர் யார்? ரிஷபா தான் சமணத்தோட முதல் தீர்த்தகர். கடைசி தீர்த்தகரர் யாருன்னு பார்த்தீங்கன்னாக்கா மகாவீரர். சமணத்தில் எத்தனை தீர்த்தகரர்கள் இருந்தனர்? சமணத்துல மொத்தம் இருபத்தி நான்கு தீர்த்தகரர்கள் உள்ளனர். மூன்றாம் பௌத்த சபை எங்கு கூட்டப்பட்டது? பாடலிபுத்திரத்தில் தான் மூன்றாம் பௌத்த சபை வந்து கூட்டப்பட்டது. புத்தர் தனது முதல் போதனை உரையை எங்கு நிகழ்த்தினார்? சாரநாத் என்ற இடத்தில் தான் தன்னோட முதல் உரையை வந்து அவர் நிகழ்த்தினார். அடுத்து செகண்டு, கூற்றை காரணத்துடன் பொறுத்துக. ஃபர்ஸ்ட் கூற்று, ஒரு சாதாரண மனிதரால் உபநிடதங்களை புரிந்து கொள்ள இயலாது. காரணம், உபநிடதங்கள் மிகவும் தத்துவம் சார்ந்தவை. கூற்றும் சரி, காரணம் ரெண்டும் சரி. அதால ஆ ஆப்ஷன் கரெக்ட். செகண்ட் என்ன கொடுத்துருக்காங்க, ஜாதகங்கள் புகழ்பெற்ற கதைகளாகும். காரணம், அஜந்தா குகையின் சுவர்களிலும் மேற்கூரையிலும் வரையப்பட்டுள்ள ஓவியங்கள் ஜாதக கதைகளை சித்தரிக்கின்றன. இதுல கூற்றும் சரி, காரணமும் சரி. அதனால ஆ ஆப்ஷன் கரெக்ட். தேர்டு, சரியான விடையை கண்டறிவும். விகாரைகள் எதற்காக பயன்படுத்தப்பட்டன? ஃபர்ஸ்ட் கல்விக்கூடமாகவா, இல்லை பௌத்த துறவிகள் தங்கும் இடம், புனித பயணிகள் தங்குவதற்காக வழிபாட்டு கூடம்? இதில் எது கரெக்டுன்னு பார்த்தீங்கன்னாக்கா செகண்ட், அதாவது வந்து பௌத்த துறவிகள் தங்கும் இடமாக தான் வந்து விகாரைகள் வந்து இருந்திருக்கு. அதில் ஆப்ஷன் கரெக்ட். ஃபோர்த்து, சமணமும் பௌத்தமும் உருவாவதற்கு கீழ்கண்ட கூற்றுகளை காரணமாக கருதலாமா அப்படின்னு கேட்டிருக்காங்க. என்னென்ன கூற்று சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னாக்கா, வேள்வி சடங்குகள் பெருஞ்சிலவு மிக்கதாக இருந்தது. செகண்ட் வந்து மூட நம்பிக்கைகளும் பழக்க வழக்கங்களும் சாதாரண மனிதர்களை குழப்பமுறை செய்தனர். இது ரெண்டுமே கரெக்டு. இந்த ரெண்டு கூற்றுமே சரின்றதுனால இ ஆப்ஷன் கரெக்ட். இதில் ஃபிஃப்த்து, சமண குறி சமணம் குறித்து கீழ்கண்டவற்றில் எது சரியானவை? அதாவது வந்து சமணம் கொடுத்து ஒரு நாலு இது கொடுத்துருக்காங்க, இதில் எது கரெக்டு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உலகை கடவுள் தோற்றுவித்தார் என்பதை சமணம் மறுக்கிறது. இந்த இது மட்டும்தான் கரெக்டு, மீதி மூணுமே வந்து தப்பு. உலகை தோற்றுவித்தவர் கடவுள் என்பதை சமணம் ஒத்துக்கொள்கிறதுன்னு கொடுத்துருக்காங்க, ஆனால் வந்து சமணம் வந்து மறுக்கிறது. தேர்ட் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, சமணத்தின் அடிப்படை தத்துவம் சிலை வழிபாடாகும். இது தவறு, சமணம் வந்து சிலை வழிபாடை பண்ணல. அடுத்து ஃபோர்த் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, இறுதி தீர்ப்பு என்னும் நம்பிக்கையை சமணம் ஒத்துக்கொள்கிறது. ஆஹ் இதுவும் தவறு. சமணம் வந்து இறுதி தீர்ப்புன்றதை ஒத்துக்கொள்ள. இறுதி தீர்ப்பு அப்படின்றது என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, நம்ம வந்து இறந்துட்டோம் அப்படின்னா நம்ம வந்து நம்ம வந்து இறந்துட்டோம்னா நம்ம சொர்க்கத்துக்கு போவோமா நரகத்துக்கு போவோமா அப்படின்னு கடவுள் தான் நிறு சொல்றாரு அப்படின்னு சொல்றது தான் இறுதி தீர்ப்பு. ஆனால் வந்து அது வந்து சமணம் வந்து ஒத்துக்கொள்ளலை அப்படின்றாங்க. அடுத்து சிக்ஸ்த்து சிக்ஸ்த்து என்ன கொடுத்துருக்காங்கன்னா, பொருந்தாததே வட்டமிடுக்க. என்னென்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா, பார்சவா, மகாவீரர், புத்தர், ரிஷபர். இதில் புத்தர் மட்டும்தான் பொருந்தாது, மீதி இருக்க மூணு பேருமே வந்து சமணத்தில் வந்துருவாங்க. இதில் புத்தர் மட்டும்தான் வரமாட்டாருன்றதுனால புத்தர் வந்து பொருந்தாது. செவன்த்து, தவறான இணையை கண்டுபிடிக்க. அப்போ இதில் ஏதோ ஒன்று தவறாக இருக்குது, அது மட்டும் என்னன்னு கண்டுபிடிக்கணும். அகிம்சைனா என்னன்னா காயப்படுத்தாமல் இருத்தல், இது கரெக்டு. சத்யானா என்னன்னா உண்மை பேசுதல், கரெக்டு. அஸ்தைனா திருடாமை, இதுவும் கரெக்டு. பிரம்மச்சரியானா திருமண நிலை கொடுத்துருக்காங்க, இதுதான் தவறு. பிரம்மச்சரியானா திருமணம் ஆகாத நிலை தான் வந்து சொல்லுவாங்க. அடுத்து எயித்து, சித்தார்த்த கௌதமர் குறித்து கீழே கண்பவற்றில் ஒன்றை தவிர மற்ற அனைத்தும் சரின்னு கொடுத்துருக்காங்க. அதாவது வந்து ஒன்று மட்டும்தான் தவறு, அந்த ஒன்று என்ன அப்படின்னு சொல்லிட்டு கௌதமரை பற்றி கேட்குறாங்க. இவர் வந்து இந்து மதத்தை நிறுவியர் கொடுத்துருக்காங்க, ஆனால் வந்து க தவறு, அவர் வந்து இந்து மதத்தை நிறுவலை. அப்போ மீதி இருக்க மூணுமே வந்து கரெக்டு. அவர் வந்து நேபாளத்தில் தான் பிறந்தார், அவர் நிர்வாணம் அடைந்தார், அதுக்கப்புறம் வந்து சாக்கிய முனி என்று அவர் வந்து அறியப்பட்டார். தேர்டு, கோடிட்ட இடங்களை நிரப்புக. மகாவீரரின் கோட்பாடு டேஷ் என்று அழைக்கப்படுகிறதுனா திரிரத்தினங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுகிறது. டேஷ் என்பது துன்பத்திலிருந்தும் மறுபிரிவிலிருந்தும் விடுதலை பெற்ற ஒரு நிலை. நிர்வாண நிலை அப்படின்றதான் துன்பத்திலிருந்தும் மறுபிரிவிலிருந்தும் விடுதலை பெற்ற ஒரு நிலை. பௌத்தத்தை நிறுவியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னாக்கா கௌதம புத்தர் தான். காஞ்சிபுரத்தில் உள்ள திருப்பதி குன்றம் என்னும் கிராமம் ஒரு காலத்தில் டேஷ் என்று அழைக்கப்பட்டதுன்னா ஜைன காஞ்சி என்று அழைக்கப்பட்டது. ஸ்தூபி என்பது புத்தரின் உடல் எச்சங்கள் மீது கட்டப்பட்டவை ஆகும். சரியா தவறா? புத்தர் கர்மாவை நம்பினார், இது சரி. புத்தருக்கு சாதி முறை மேல் நம்பிக்கை இருந்தது, இது தவறு. அவர் வந்து சாதி முறையில நம்பல. கௌதம சுவாமி மகாவீரரின் போதனைகளை தொகுத்தவர், இதுவும் சரி. விகாரைகள் என்பது கோவில்களாகும், இது தவறு. விகாரைகள் என்பது பௌத்த முனிவர்கள் வந்து தங்கிய இடம். ஃபிஃப்த்து, அசோகர் பௌத்த மதத்தை பின்பற்றினார், இது சரி. அடுத்து பொறுத்துக்க. அங்கங்கள் அப்படின்றது என்னன்னா ஒரு அது வந்து சமண நூல். மகாவீரர்ன்றது வர்த்தமனா, அதாவது வந்து வர்த்தமனான்றது மகாவீரரோட இயற்பெயர். அடுத்து தேர்டு வந்து புத்தர். புத்தர்னா சாக்கியமுனி, புத்தரை வந்து சாக்கியமுனி அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுவாங்க. அடுத்து சைத்யா அப்படின்னா வந்து பௌத்த கோவில்கள், பௌத்த கோவில்கள் தான் வந்து சைத்யான்னு சொல்லுவாங்க. பிச்சுக்கள் அப்படின்னா பார்த்தீங்கன்னாக்கா துறவிகளை தான் பிச்சுக்கள்னு சொல்லுவாங்க. ஸோ பொறுத்துக்கும் பார்த்தாச்சு. இந்த லெசனோட bookback ஆன்சர்ஸை பார்த்துட்டோம். அடுத்த லெசனத்தை பார்த்துடலாம். அடுத்த லெசன் குடித்தலைமையிலிருந்து பேரரசு வரை. இந்த லெசனுடைய bookback ஆன்சர்ஸ் பார்த்துடலாம்.
ஃபஸ்ட்டு சரியான விடையை தேர்ந்தெடுக்கவும். நான்கு மகா ஜனபதங்களில் மிகவும் வலிமையான அரசு எது? மகதம் தான் ரொம்பவும் வலிமையான அரசாக இருந்துச்சு. செகண்ட், கீழ்கண்டவர்களில் கௌதம புத்தரின் சமகாலத்தை சேர்ந்தவர் யார்? கௌதம புத்தரோட சமகாலத்தை சேர்ந்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னாக்கா அஜாத சத்ரு. கீழ்கண்டவற்றுள் எது மௌரியர் காலத்திற்கான சான்றுகளாகும்? அதை வந்து இது மூணுமே வந்து மௌரியர் காலத்திற்கான சான்றுகளாக இருந்த நூல்கள் தான். என்னென்ன நூல்கள்னு பார்த்தீங்கன்னாக்கா அர்த்த சாஸ்திரம், இண்டிகா, முத்ரா ராட்சசம். ஸோ இது மூணு, அதனால இவை அனைத்தும் வந்து சரி. ஃபோர்த்து, சந்திரகுப்த மௌரியர் அரியணையை துறந்து டேஷ் என்னும் சமண துறவியோடு சரவணபெலகோலாவுக்கு சென்றார். பத்ரபாகு என்றும் சமண துறவியோடு தான் அவர் வந்து சரவணபெலகோலாவுக்கு சென்றார். செல்யூக்கஸ் நிக்கேட்டரின் தூதுவர் வந்து மெகஸ்தனிஸ். அடுத்து சிக்ஸ்த்து, மௌரிய வம்சத்தின் கடைசி அரசர் யாருன்னு பார்த்தீங்கன்னாக்கா பிரிகத்ரதா. கூற்றை காரணத்தோடு பொறுத்துக. கூற்று: அசோகர் இந்தியாவில் மாபெரும் பேரரசர் என கருதப்படுகிறார். காரணம், தர்மத்தின் கொள்கையின்படி அவர் ஆட்சி செய்தார். ஆ ஆப்ஷன் கரெக்ட். அதாவது வந்து கூற்றும் சரி காரணமும் சரி, கூற்று வந்து அதுக்கான காரணத்தை வந்து கொடுத்துருக்கு. செகண்ட், கீழே கொடுக்கப்பட்ட கூற்றுகளில் எது எவை சரி? கூற்று ஒன்று, ஒட்டுமொத்த இந்தியாவை ஒரே ஆட்சியின் கீழ் இணைத்த முதல் அரசர் சந்திரகுப்த மௌரியர் ஆவர். கூற்று இரண்டு, மௌரியர்களின் நிர்வாகம் பற்றிய செய்திகளை அர்த்த சாஸ்திரம் வழங்குகிறது. அதான் வந்து இதில் ஒன்று மட்டும்தான் சரி, ரெண்டு ஏன் தவறுன்னு பார்த்தீங்கன்னாக்கா அர்த்த சாஸ்திரம் நிர்வாகம் பற்றி சொல்ல அது வந்து ஒரு மதச்சார்பற்ற ஒரு நூல். அடுத்து கீழே கொடுக்கப்பட்டுள்ள கூற்றுகள் கவனமாக கவனி, அக்கூற்றுகளில் சரியானது எவை என கண்டுபிடி. ஃபர்ஸ்ட் என்ன கொடுத்துருக்காங்கன்னா மகதத்தின் முதல் அரசர் சந்திரகுப்த மௌரியர். ராஜகிரகம் மகதத்தின் தலைநகராக இருந்தது. இதில் செகண்ட் மட்டும்தான் வந்து கரெக்டு. சந்திரகுப்த மௌரியர் பார்த்தீங்கன்னாக்கா மகதத்தோட முதல் அரசர் கிடையாது. அதுக்கு முன்னாடியே வந்து மூணு வம்சம் வந்து ஆட்சி செஞ்சிருக்கும். அதனால இதில் ரெண்டாவது மட்டும்தான் சரி. கீழ் காண்பனவற்றை காலக்கோட்டின் படி வரிசைப்படுத்துக. அதாவது வந்து அந்த நாலு வம்சம் வந்து கொடுத்துருக்காங்க மாற்றி மாற்றி, அதில் வந்து எது கரெக்டு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. இ ஆப்ஷன் தான். ஃபஸ்ட்டு வந்து எந்த வம்சம் பார்த்தீங்கன்னாக்கா ஹரியங்கா வம்சம் வரும், அடுத்து சிசுநாகா, அடுத்து நந்தா, அடுத்து மௌரியா. இந்த வரிசையில தான் வந்து அந்த வம்சம் அந்த இந்த வரிசையில தான் அந்த வம்சங்கள்லாம் வந்து ஆட்சி செஞ்சுருக்காங்க. அடுத்து ஃபிஃப்த்து, கீழ்கண்டவற்றில் எது மகத பேரரசின் எழுச்சிக்கு காரணமாக இருந்தது? ஃபஸ்ட்டு என்ன கொடுத்துருக்காங்கன்னா முக்கியத்துவம் வாய்ந்த அமைவிடம், செகண்ட் அடர்ந்த காடுகள் மரங்களையும் யானைகளும் வழங்கின, தேர்டு கடலின் மீதான ஆதிக்கம், ஃபோர்த்து வளமான இரும்பு தாது கிடைத்தமையால். இதில் வந்து தேர்டு மட்டும்தான் கிடையாது. அதனால் ஒன்று ரெண்டு மற்றும் நான் ஒன்று ரெண்டு மற்றும் நான்கு மட்டும்தான் சரி. அதான் வந்து இ ஆப்ஷன் தான் இதில் கரெக்டு. கடலின் மீதான ஆதிக்கம் வந்து கிடையாது. இந்த மத் அதை தவிர மீதி இருக்க மூணு வந்து சரி. கோடிட்ட இடங்களை நிரப்புக. டேஷ் மகதத்தின் தொடக்க கால தலைநகராக இருந்தது. ராஜகிரகம் தான் மகதத்தோட ஃபர்ஸ்ட் தலைநகராக வந்து தொடக்கத்தில் தலைநகராக இருந்துச்சு. முத்ராராஜ்யத்தை எழுதியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னாக்கா விஷாக தத்தர். யார் வந்து பிந்துசாரரின் மகன் அவர்னு பார்த்தீங்கன்னாக்கா அசோகர் தான் பிந்துசாரரோட மகன். ஃபோர்த் என்ன கொடுத்துருக்காங்கன்னா மௌரிய பேரரசை தோற்றுவித்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னாக்கா சந்திரகுப்த மௌரியர். நாடு முழுவதும் தர்மத்தை பரப்புவதற்காக டேஷ் பணியமர்த்தப்பட்டனர். தர்ம மகாமாத்திரர்கள் வந்து பணியமர்த்தப்பட்டனர்.
தேவனாம்பியா என்னும் பட்டம் சந்திரகுப்த மௌரியருக்கு வழங்கப்பட்டது. இது தவறு. தேவனாம்பிரியர் அப்படின்ற பட்டம் வந்து யாருக்கு கொடுத்துருப்பாங்க பார்த்தீங்கன்னாக்கா அசோகருக்கு தான் கொடுத்தாங்க. அசோகர் கலிங்க போரில் தோல்வியடைந்த பின்னர் போரை கைவிட்டார். இது தவறு. அசோகர் வந்து கலிங்க போரில் வந்து ஜெயிச்சிட்டாரு. ஆனாலும் வந்து அங்கே வந்து நிறைய பேர் இறந்துட்டாங்க அப்படின்றதுனால தான் வந்து அவர் போரை வந்து கைவிட்டிருப்பார். அவர் வந்து தோல்வி அடையலை. அசோகருடைய தம்மா பௌத்த கொள்கைகளை அடிப்படையாக கொண்டவை. இது சரி. நமது காகித பணத்தில் இடம்பெற்றுள்ள சிங்கங்கள் ராம்பூர்வா தூண்களின் காலை சிகரப் பகுதிகளில் இருந்து பெறப்பட்டவை. இது தவறு. அது வந்து அசோகரோட இதுல இருந்தா வந்து லட்சணம் இருந்தா எடுக்கப்பட்டது. புத்தரின் உடல் உறுப்புகளின் எச்சங்கள் ஸ்தூபியின் மையத்தில் வைக்கப்பட்டுள்ளன. இது சரி. அடுத்து கீழ்கண்டவற்றை பொறுத்துக. கனானா மக்கள், மெகஸ்தனிஸ்னா இண்டிகா, சாணக்கியானா அர்த்த சாஸ்திரம், தர்ம யாத்திரைக்கு மத சுற்றுப்பயணம். அப்போ இதில் எந்த ஆப்ஷன் கரெக்டு பார்த்தீங்கன்னாக்கா ஆ ஆப்ஷன் தான் இதில் வந்து கரெக்டு. ஸோ இந்த லெசனுடைய bookback ஆன்சரும் பார்த்துட்டோம். அடுத்த லெசனுடைய bookback ஆன்சர்ஸை பார்த்துடலாம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது புவியியலில் ஃபர்ஸ்ட் லெசன் வளங்கள். இந்த லெசனுடைய bookback ஆன்சர்ஸை பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட்டு பொறுத்துக. இயற்கை வளம் பார்த்தீங்கன்னாக்கா காற்று தான் வந்து இயற்கை வளம். பன்னாட்டு வளம்னு எது சொல்லுவாங்க பார்த்தீங்கன்னாக்கா திமிங்கல புனுகு தான் வந்து பன்னாட்டு வளம். குறைத்தல், மறுபயன்பாடு, மறுசுழற்சி எதுக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா நிலையான வளர்ச்சி, அதாவது வந்து த்ரீ ஆர்எஸ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க இல்லையா, அது வந்து நிறை அது வந்து நிலையான வளர்ச்சி. அப்புறம் ஃபோர்த்து வந்து புதுப்பிக்க இயலாது. புதுப்பிக்க இயலாது வந்து கனிமங்கள் வந்து புதுப்பிக்க இயலாதது. அடுத்து ஃபிஃப்த்து வந்து உலகளாவிய வளம். உலகளாவிய வளம்னு எதை சொல்லுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா காடு தான் வந்து உலகளாவிய வளம். இரண்டாம் நிலை செயல்பாடுகள் வந்து உற்பத்தி செயல் தான் உற்பத்தி செய்தல் தான் வந்து இரண்டாம் நிலை செயல்பாடுகள். அதாவது நாலு மூணு ஒன்று ஆறு ரெண்டு அஞ்சு இதுதான் பொறுத்துக்களுடைய அந்த வரிசை. அடுத்து கோடிட்ட இடங்களை நிரப்புக. கரும்பிலிருந்து என்ன தயாரிக்கப்படுகிறதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா சர்க்கரை வந்து தயாரிக்கப்படுகிறது. வளங்களை டேஷ் கையாளுதல் வளங்களின் பாதுகாப்பு எனப்படுகிறது. வளங்களை வந்து கவனமாக கையாளுறது தான் வளங்களின் பாதுகாப்பு அப்படின்னு சொல்றாங்க. தேர்டு, குறிப்பிடப்பட்ட பகு குறிப்பிட்ட பகுதிகளில் காணப்படும் வளங்கள் என்னன்னு சொல்றாங்கன்னு பார்த்தீங்கன்னாக்கா உள்ளூர் வளங்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஒரு குறிப்பிட்ட பகுதியில் அது இருந்ததுன்னா அது வந்து உள்ளூர் வளங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கிறாங்க. தற்போது பயன்படுத்தப்படும் தற்போது பயன்படுத்தப்படும் வளங்கள் டேஷ் வளங்கள் என்று அழைக்கப்படுகிறது. இப்போ வந்து நம்ம பயன்படுத்த வந்து கண்டறியப்பட்ட வளங்கள் இல்லையா, அதனால வந்து கண்டறியப்பட்ட வளங்கள் என்று அழைக்கப்படுகிறது. டேஷ் வளம் டேஷ் வளம் மிகவும் மதிப்புமிக்க வளமாகும். இயற்கை வளம் தான் ரொம்பவும் மதிப்புமிக்க வளம். இயற்கை வளங்களை சேகரித்தல் டேஷ் எனப்படுகிறது. முதல் நிலை செயல்பாடு எனப்படுகிறது. அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா இதிலேவே வாக்கியமும் புரிதலும். வாக்கியம்: வெப்பமண்டல பகுதிகளில் அனல் மின்னாற்றலுக்கு பதிலாக சூரிய ஒளி ஆற்றல் ஒரு சிறந்த மாற்று ஆகும். புரிதல் ஒன்று என்ன கொடுத்துருக்காங்கன்னா நிலக்கரியும் பெட்ரோலியம் குறைந்து கொண்டே வருகிறது. புரிதல் ரெண்டு என்ன கொடுத்துருக்காங்கன்னா சூரிய ஆற்றல் என்றும் குறையாது. அப்போ இதில் வந்து ரெண்டுமே கரெக்ட் தான். நிலக்கரியும் பெட்ரோலும் வந்து குறைந்து கொண்டு தான் வருது. சூரிய ஆற்றல்ன்றது எப்பவுமே குறையாதது தான். அதனால இ ஆப்ஷன் கரெக்ட். புரிதல் ஒன்று மற்றும் ரெண்டு சரி.
அடுத்து செகண்ட் வாக்கியம், வளங்களை பாதுகாக்காவிடில் மனித இனம் அழிந்துவிடும். புரிதல் ஒன்று, வளங்களை பாதுகாக்க வே வளங்களை பாதுகாக்க வேண்டாம். புரிதல் ரெண்டு, வளங்களை பாதுகாக்க வேண்டும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா புரிதல் ரெண்டு தான் சரி. வள- வளங்களை வந்து நம்ம வந்து பாதுகாக்கணும், அதனால புரிதல் ரெண்டு மட்டும் சரி. தேர்டு வாக்கியம், மனிதன் விவசாயம் செய்ய தீர்மானித்தான். புரிதல் ஒன்று, உணவு சேகரித்து வந்த மனிதனுக்கு உணவு தட்டுப்பாடு ஏற்பட்டது. புரிதல் ரெண்டு, மனிதன் சேகரித்த உணவு ஊட்டமிக்கதாக இல்லை. இதில் வந்து வ- புரிதல் ஒன்று மட்டும்தான் சரி, புரிதல் ரெண்டு வந்து தவறு. சரிங்களா? அதனால இ ஆப்ஷன் இதில் வந்து கரெக்ட். இப்போ இந்த லெசனோட onemark முடிஞ்சிருச்சு. அடுத்த லெசனோட ஒன் மார்க்ஸை நம்ம பார்த்துடலாம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது குடிமையல்ல ஃபர்ஸ்ட் லெசன் தேசிய சின்னங்கள். இந்த லெசனோடைய ஒன் மார்க்கை பார்த்துடலாம். சரியான விடையை தேர்ந்தெடுக்க. ஃபர்ஸ்ட் என்ன கொடுத்துருக்காங்க, தேசிய பாடலான வந்தே மாதத்தை இயற்றியவர் யார்? வந்தே மாதத்தை இயற்றியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னாக்கா பங்கிம் சந்திர சட்டர்ஜி. இந்தியாவின் தேசிய கீதம் என்னன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு எல்லாருக்குமே தெரியும், ஜனகணமன. தேர்ட் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, ஆனந்த மடம் என்ற புகழ்பெற்ற நாவலை எழுதியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னாக்கா பங்கிம் சந்திர சட்டர்ஜி. தேசிய பாடலான வந்தே மாதரம் இருக்குங்களா, அதுதான் இது. அது வந்து எங்கேருந்து எடுத்தாங்கன்னு பார்த்தீங்கன்னாக்கா ஆனந்த மடம் அப்படின்ற ஒரு நாவல்லேருந்து எடுக்கப்பட்டது தான். யாருடைய பிறந்த நாளை சர்வதேச அகிம்சை நாளாக கொண்டாடுறோம்? மகாத்மா காந்தி பிறந்த நாளை தான் நம்ம வந்து அகிம்சை நாளாக வந்து கொண்டாடுறோம். நம் தேசிய கொடியில் உள்ள அசோக சக்கரத்தின் நிறம் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா கருநீல நிறம். இந்திய விடுதலை நாளில் பறக்கவிடப்பட்ட முதல் தேசிய கொடி எந்த அருங்காட்சியகத்தில் உள்ளதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா சென்னை கோட்டையில இருக்கு. தேசிய கீதத்தை இயற்றியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னாக்கா ரவீந்திரநாத் தாகூர். தேசிய கீதத்தை எழுதியவர் ரவீந்திரநாத் தாகூர். அப்ப தேசிய பாடலை இயற்றியவர் பங்கிம் சந்திர சட்டர்ஜி. இது ரெண்டும் குழப்பிக்காம நம்ம படிச்சுக்கணும். எயித்து, தேசிய கீதம் பாடுவதற்கு எடுத்துக்கொள்ள வேண்டிய கால அளவு ஐம்பத்தி ரெண்டு வினாடிகள். ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஆறு தேசிய காங்கிரஸ் மாநாட்டின் போது வந்தே மாதரம் பாடலை பாடியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னாக்கா சரோஜினி நாயுடு. விடுதலை நாளின் போது டெல்லியில் கொடியேற்றுவர் யாருன்னு பார்த்தீங்கன்னாக்கா பிரதம அமைச்சர். கோடிட்ட இடங்கள் நிரப்புக. இந்திய தேசிய லட்சணை டேஷில் உள்ள அசோக தூணிலிருந்து ஏற்றுக்கொள்ளப்பட்டது. சாரநாத்தில் இருக்க அசோக தூண்லேருந்து எடுக்கப்பட்டதான் அந்த தேசிய லட்சணை. இந்தியாவின் தேசிய கனி மாம்பழம், தேசிய பறவை மயில், தேசிய மரம் ஆலமரம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு விடுதலை நாளின் போது ஏற்றப்பட்ட கொடி எந்த இடத்துல நெசவு செய்யப்பட்டதுன்னா குடியாத்தம்ன்ற இடத்துல தான் வந்து நெசவு செய்யப்பட்டது. சிக்ஸ்த்து, இந்திய தேசிய கொடியை வடிவமைத்தவர் பிங்காலி வெங்கையா. பிங்காலி வெங்கையா தான் இந்திய தேசிய கொடியை வந்து வடிவமைத்தவர். சக ஆண்டு முறையை துவக்கியவர் பேரரசர் கனிஷ்கர். இந்தியாவின் மிக நீளமான ஆறு கங்கை. இந்தியாவின் நா- இந்திய நாணயத்தின் குறியீட்டை வடிவமைத்தவர் டி உதயகுமார். தேசிய கொடியில் உள்ள அசோக சக்கரம் எத்தனை ஆரங்களை கொண்டதுன்னா மொத்தம் இருபத்தி நான்கு ஆரங்களை கொண்டது. சரியானதை தேர்ந்தெடுக்கும். நான்முகம் சிங்கம் தற்போது எந்த அருங்காட்சியகத்தில் உள்ளதுன்னா சாரநாத் அருங்காட்சியகத்தில் இருக்கு.
செகண்ட், தேசிய கீதம் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது. இந்தியாவின் தேசிய நுண்ணுயிராக அறிவிக்கப்பட்டுள்ளது லாக்டோபெசிலஸ். நிரப்புக. காவினா தைரியம், அப்போ வெள்ளைனா அமைதி மற்றும் தூய்மையை குறிக்கும். குதிரைனா ஆற்றல், அப்போ காளைனா உழைப்பு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு விடுதலை நாள், அப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது குடியரசு நாள். பொறுத்துக தான். ரவீந்திரநாத் தாகூர் ரவீந்திரநாத் தாகூர் தேசிய கீதம், பங்கிம் சந்திர சட்டார்ஜி தேசிய பாடல், பிங்காலி வெங்கையா தேசிய கொடி, மேக்நாத் சாகா வான் இயற்பியலாளர். அப்போ இதில் எது கரெக்டு பார்த்தீங்கன்னாக்கா ஆப்ஷன் இ ஆப்ஷன் தான் வந்து கரெக்டு. அடுத்தும் அடுத்து என்ன கொடுத்துருக்காங்கன்னா அடுத்து பொறுத்துக்க தான். தேசிய ஊர்வன என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா ராஜநாகம். தேசிய நீர்வாழ் விலங்கு டால்ஃபின். தேசிய பாரம்பரிய விலங்கு புலி. தேசிய நுண்ணுயிரி லாக்டோபெசிலஸ். அடுத்து தவறான சொற்றொடரை தேர்ந்தெடுக்க. ஃபர்ஸ்ட்ல வந்து மூணு சொற்றொடர் கொடுத்துருக்காங்க, அதில் எது தவறு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. தேசிய கொடியின் நீள அகலம் மூணு இஷ்டு ரெண்டு என்ற விகிதத்தில் உள்ளது, இது சரி. செகண்ட் என்ன கொடுத்துருக்காங்க, அசோக சக்கரம் இருபத்தி நான்கு ஆரங்களை கொண்டது, இதுவும் சரி. தேர்ட் என்ன கொடுத்துருக்காங்கன்னா அசோக சக்கரம் வெளிர் நிற வெளிர் நீல நிறம் உடையது, இது தவறு. அது வந்து கரு நீல நிறம் உடையதுன்னு சொல்லிட்டு நம்ம படிச்சிருக்கோம். செகண்ட் என்ன கொடுத்துருக்காங்கன்னா அதே மாதிரி மூணு கொடுத்துருக்காங்க, அதில் எது தவறுன்னு கேட்டிருக்காங்க. பிங்காலி வெங்கையா தேசிய கொடி வடிவமைத்தார், இதுவும் கரெக்டு. விடுதலை நாளில் ஏற்றப்பட்ட முதல் தேசிய கொடி தற்போது கொல்கத்தா அருங்காட்சியகத்தில் உள்ளது, இது தவறு. அந்த தேசிய கொடி எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா சென்னை அருங்காட்சியகத்தில் இருக்கு. விடுதலை நாளில் ஏற்றப்பட்ட முதல் தேசிய கொடி குடியாத்தத்தில் நெசவு செய்யப்படும், இது கரெக்டு. அதனால இதில் ஆ ஆப்ஷன் மட்டும்தான் தவறானது. சரியான சொற்றொடரை தேர்ந்தெடுக்கும். ஆகஸ்ட் பதினஞ்சு அன்று விடுதலை நாள் கொண்டாடப்படுகிறது. ஆகஸ்ட் பதினஞ்சு விடுதலை நாள் கொண்டாடுறோம், அதனால இது கரெக்ட். நவம்பர் இருபத்தாறு குடியரசு நாள் கொண்டாடப்படுகிறது, இது தப்பு. நவம்பர் இருபத்தாறு நம்ம கொண்டாடல, ஜனவரி இருபத்தி ஆறு தான் நம்ம கொண்டாடுறோம். அக்டோபர் பன்னெண்டு அன்று காந்தி ஜெயந்தி கொண்டாடுறோம், இது தவறு. அக்டோபர் பன்னெண்டு கிடையாது, அக்டோபர் ரெண்டு தான் வந்து காந்தி ஜெயந்தி கொண்டாடுறோம். இந்த லெசனோட bookback answer முடிஞ்சிருச்சு. அடுத்த லெசனோட bookback ஆன்சர்ஸை பார்த்துடலாம். அடுத்து பார்க்க போகிற லெசன் இந்திய அரசமைப்பு சட்டம். சரியான விடையை தேர்வு செய்க. அரசமைப்பு தினம் கொண்டாடப்படும் நாள் நவம்பர் இருபத்தி ஆறு. அரசமைப்பு சட்டத்தை டேஷாம் ஆண்டு அரசியல் நிர்ணய சபை ஏற்றுக்கொண்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒம்போதுல தான் வந்து அரசமைப்பு சட்டத்தை வந்து ஏற்றுக்கொண்டது. அரசமைப்பு சட்டத்தில் இதுவரை எத்தனை சட்ட திருத்தங்கள் செய்யப்பட்டுள்ளன? நூற்றி ஒன்று. இதில் இருக்க ஆப்ஷன் வந்து நூற்றி ஒன்றுன்றதுனால நூற்றி ஒன்று போடுறோம். ஆனால் வந்து நூற்றி மூணு திருத்த சட்டங்கள் வந்து செஞ்சுருக்காங்க. ஃபோர்த்து, இது அடிப்படை உரிமை அன்று. இதில் என்னென்ன இருக்குது பார்த்தீங்கன்னா சுதந்திர உரிமை, சமத்துவ உரிமை, கல்வி உரிமை, ஓட்டுரிமை. ஓட்டுரிமை வந்து அடிப்படை உரிமையில வராது, அதனால் அடி ஓட்டுரிமை தான் வந்து இதில் வந்து கரெக்டு. ஃபிஃப்த்து, இந்திய குடிமக்களின் வாக்குரிமைக்கான வயது பதினெட்டு. செகண்டு, நிரப்புக. அரசியல் நிர்ணய சபையின் தலைவராக இருந்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னாக்கா ராஜேந்திர பிரசாத். இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் தந்தை என போற்றப்படுபவர் அம்பேத்கர். நம் அடிப்படை உரிமைகளை உறுதி செய்யவும் பாதுகாக்கவும் செய்வது உச்சநீதிமன்றம். நம் அரசியலமைப்பு சட்டம் நடைமுறைக்கு வந்த நாள் ஜனவரி இருபத்தாறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது. இது வந்து நம்ம குழப்பிக்கூடாது. அரசியலமைப்பு சட்டம் வந்து ஏற்றுக்கொள்ளப்பட்ட நாள் எதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா நவம்பர் இருபத்தாறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒம்போது. ஆனால் அது நடைமுறைக்கு வந்தது எப்போன்னு பார்த்தீங்கன்னாக்கா ஜனவரி இருபத்தாறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது. அதை தான் நம்ம வந்து குடியரசு தினமாக வந்து கொண்டாடுறோம்.
பொறுத்துக்க. சுதந்திர தினம் எப்போன்னு பார்த்தீங்கன்னாக்கா ஆகஸ்ட் பதினஞ்சு. குடியரசு தினம் ஜனவரி இருபத்தாறு. இந்திய அரசமைப்பு தினம் நவம்பர் இருபத்தாறு. அனைவருக்கும் கல்வி உரிமை ஏப்ரல் ஒன்று. ஆ ஆப்ஷன் தான் அது வந்து இதில் வந்து கரெக்ட். இந்த லெசனோட bookback answer முடிஞ்சிச்சு. அடுத்த லெசன் போகலாம். அடுத்து பார்க்க போகிறது பொருளியல்ல பொருளியல் ஒரு அறிமுகம். இந்த லெசனோட bookback ஆன்சர்ஸை பார்த்துடலாம். கோரிட்ட இடங்களை நிரப்புக. தானியங்களை உற்பத்தி செய்பவர் என்னன்னு சொல்லுவாங்கன்னா முதல் நிலை தொழில் புரிவோர். தேன் சேகரித்தல் என்பது முதல் நிலை தொழில். மூலப்பொருட்களை பயன்பாட்டை மூலப்பொருட்களை பயன்பாட்டு பொருட்களாக மாற்றுவது இரண்டாம் நிலை தொழில் எனப்படும். காந்தியடிகளின் கூற்றுப்படி கிராமங்கள் நம் நாட்டின் முதுகெலும்பாகும். தமிழ்நாட்டில் எத்தனை சதவீத மக்கள் நகரங்களில் வாழ்கின்றன? நாற்பத்தி ஏழு சதவீத மக்கள் நகரங்களில் வாழ்கின்றன. அடுத்து வந்து பொறுத்துக ஒன்று இருக்கு. கால்நடைகள் வளர்ப்பு பார்த்தீங்கன்னாக்கா முதல் நிலை தொழில். உணவு பதப்படுத்துதல் பார்த்தீங்கன்னாக்கா வேளாண் சார் தொழிற்சாலை. இரும்பு எஃகு தொழிற்சாலைன்னு பார்த்தீங்கன்னாக்கா இரண்டாம் நிலை தொழில். தொலைபேசி சேவை, பருத்தி ஆலை மூன்றாம் நிலை தொழில். அடுத்து பொறுத்துக. சிறிய அளவிலான தொழிற்சாலை வந்து கால்நடை வளர்ப்பு. காடு சார்ந்த தொழிற்சாலைன்னு எது சொல்லுவோம் பார்த்தீங்கன்னாக்கா காகித தொழிற்சாலை. சேவைகள் எது வரும் பார்த்தீங்கன்னாக்கா தகவல் தொழில்நுட்பம், வங்கி, பண பரிவர்த்தனை. அடுத்து சரியான விடையை கண்டறிக. வேளாண்மை என்பது வந்து முதல் நிலை தொழிலாகும். பொருளாதார நடவடிக்கைகளை எதன் அடிப்படையில் பிரிக்கப்படுகின்றன பார்த்தீங்கன்னாக்கா பயன்பாடு அடிப்படையில் பிரிக்கப்படுகின்றன. சர்க்கரை ஆலை எந்த நிலை தொழிலாகும் பார்த்தீங்கன்னாக்கா சர்க்கரை ஆலை வந்து இரண்டாம் நிலை தொழிலாகும். வேளாண்மை சார் தொழிற்சாலை பார்த்தீங்கன்னாக்கா பருத்தி ஆலை. பால் பண்ணைன்றது கூட்டுறவுத்துறை. இன்னைக்கு நம்ம வீடியோவில் சிக்ஸ்த்து டேர்ம் டூ உடைய bookback ஆன்சர்ஸை பார்த்துட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.